அறிவுடை பெரியர், இதோ அமெரிக்க நாட்டிலே 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு பெண்பால் புலவர்தான் எமிலி டிக்கின்சன். திருமணமாகாமலே வீட்டிலே தனித்திருந்து ஆண்டவனையே தன் மணாளனாக கொண்டு பாடி மகிழ்ந்தார். பாடி தூதி மனமே பரனை கொண்டாடி தூதி தினமே என்று நாம் பாடுவது போல அதுதான் பிரைடல் மிஸ்டிசிசம், நாயகி நாயக பாவனை. உலகோரும் கடவுள் சிந்தனையிலே தம் கவலைகளை மறந்து இன்புற்று வாழவே வழிகாட்டினார் அந்த எமிலி டிக்கின்சன். எப்படி? If I can stop one heart from breaking, I shall not live in vain. If I can ease one life the aching, or cool one pain, or help one fainting robin into his nest, I shall not live in vain. பொருள் என்ன? மாந்தரின் கவலைகளை மாற்ற பாடுபடுவேன் நான். ஒரு அண்டங்காக்கை மயங்கி விழுந்தால் கூட அதனை கூட்டில் கொண்டு சேர்ப்பேன். இப்படி துறவரத்திலும் கூட அயலார் மீது பரிவு காட்டி இன்பம் கண்டாள் எமிலி டிக்கின்சன். இப்படிதான் நம் நாட்டிலும் வாழ்ந்தார் காரைக்கால் அம்மையார். எப்படி? தம் கணவருக்கென்று வைத்திருந்த மாங்கனியை பசியோடு வந்த பரதேசிக்கு வழங்கிவிட்டு இன்பம் கண்டார். இனி கணவர் வந்து அந்த கனியை கேட்கும்போது என்ன சொல்வது என தத்தளித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவனே வந்து வேறோர் மாங்கனியை வழங்கி சென்றாராம். உண்மை அறிந்த கணவர் அவரை தெய்வ பணிக்கு அர்ப்பணித்து விட்டாராம். அதன் நினைவாகத்தான் புதுச்சேரியிலே ஆண்டுதோறும் மாங்கனி திருநாளை கொண்டாடுகின்றனர். ஒருவருக்கொருவர் மாம்பழத்தை பகிர்ந்து கொண்டு. அந்த காரைக்காலம்மையாரின் சிலையை பார்க்கவே நான் சில வேளைகளிலே தூத்துக்குடி சிவன் கோவிலில் நுழைவது உண்டு. 63 நாயன்மார்கள் மத்தியிலே அவரது சிலையை பார்த்து மகிழ்வதும் உண்டு. இப்படிப்பட்ட துறவினிகளை நாம் மட்டுமல்ல, அந்த காலத்து ரோமைய மன்னர்களே வணங்கியுள்ளனர். உதாரணமாக தேரேறி வரும் மன்னன் ஒரு துறவினி எதிரே வருவது கண்டுவிட்டால் தேரிலிருந்து உடனே கீழே இறங்கி வந்து அந்த துறவியை வணங்கிச் செல்வாராம். அத்தகு துறவு உள்ளம் படைத்தவர்தான் நம்முடைய மாங்கனித்தாயார் காரைக்கால் அம்மையார்.